Hello friends, welcome to Kalyani's ulagam. ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு இருந்தால் போதுங்க. 5 நிமிஷத்தில் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக ருசியாக டிஃபன் சாம்பார் செஞ்சிடலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதுக்கு தாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். பார்க்குறதையும் பார்க்குறீங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே அங்கே ஒரு பெல் ஐக்கான் இருக்குங்க, அதையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ சூப்பராக ருசியாக மணக்க மணக்க டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் தாங்க. முதல்ல 50 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பருப்போட தண்ணி சேர்த்து நல்லா 2-3 டைமுக்கு கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பு க்ளீன் ஆன பிறகு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுக்குங்க. இப்போ நான் நல்ல தண்ணி சேர்த்துட்டேன், 10 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். அதுக்குள்ளர தேவையான காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகாய், 4-5 பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த குக்கரை வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் புளி சேர்க்க மாட்டேன், அதனால் தக்காளியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். அதாவது 3 பழுத்த பழம் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. இப்போ கட் பண்ண காய்கறிகள் எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு, 1/2 ஸ்பூனில் இருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கரில் மூடி போடுறப்பவே விசில் சேர்த்து போடக்கூடாதுங்க. அந்த நாபில் லைட்டாக ஆவி வந்ததுக்கப்புறமேட்டு விசில் போடுங்க, அதுதான் சேஃப்டி. இப்போ நான் விசில் போட்டுட்டேன். ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். 5 விசில் வந்தாச்சு. நான் குக்கரை கீழே இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ தாளிப்பு ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக சின்ன கடாய் வச்சுக்கிறேன். அந்த கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு இப்போ நல்லா பொரியணுங்க. பொரிஞ்ச பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி தாளிப்பை கீழே இறக்கி வச்சுட்டேன்.
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பருப்பு நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. நம்ம வந்து இதை கடையணுன்ற அவசியமே கிடையாது. லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தாளித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் சேர்க்குறப்பவே சுடு தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே பரிமாறலாம். இப்போ நான் பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். அதனால் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த குக்கரை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் சூடுபடுத்தி கீழே இறக்கி வச்சுக்கலாம். கடைசியாக வாசனைக்காக கொத்தமல்லி தழைகளை சேர்க்க மறந்துடாதீங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சிறுபயிறு அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் எடுத்தாலுமே போதுங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். கூடுதலாக ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. 5 பேர் என்ன, 6 பேர் கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும் சாம்பார். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்தாச்சு. நல்லா கம கம கமன்னு வாசனை வருதுங்க. சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி. 50 கிராம் பருப்பில் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக சாம்பார் வச்சாச்சு. நான் கிளம்பட்டுமா? பாய்.